இந்த நாள் திங்க் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுறது நிறைய பேருக்கு பசங்களை பசங்களுடைய விஷயங்களை பத்தி எப்படி சரி செய்யறது என்ன ஏதுன்னு கொஞ்சம் திங்க் பண்ணுங்க மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாள் சித்தர்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிங்க் நிறம் ப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் கைகூடக்கூடிய நாள் இடமாற்றம் தொழில் மாற்றம் மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு தாயாருடைய ஹெல்த்ல கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கலாம் சில பேருக்கு லைட்டா இந்த பிரஸ்டில் செஸ்ட்லலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகலாம் உடம்பு சூடு ஜாஸ்தியா இருந்தாலும் சில பேருக்கு மேல் வயிறு லைட்டா உபுசம் அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம் அதை மட்டும் பார்த்தீங்கன்னா மற்றபடி நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒன்றில் தெரியுமாருங்க மிருத்திஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம் மிதுன ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடிட்டிங் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு ஆன்லைன்ல சட்ட ஆலோசனை கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கு இன்றைய நாள பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கு இன்றைய நாள பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இன்றைய நாள் ரொம்ப டீட்டெயில்டா ஒரு ஒரு விஷயத்தையுமே நுணுக்கமா பிளான் பண்ணி டிராயிங் பண்ணக்கூடிய நாளா இருக்கப்படுறது என்ன நாள் அமோகமான நாளா இருக்கப்படுது ஹைகிரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான நிறம் ரவுன் கடக ராசி அல்லது கடக லக்னம் சாரத நபர்களுக்கு எழுத்து ஓவியத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும் பலித்தத்தை வச்சு நிறைய விஷயங்களை முடிப்பீங்க நீங்க சொன்ன காரியத்தை கண்டிப்பா முடிப்பீங்க இருக்கிற பிரச்சனைகள் ஓரளவுக்கு ஓயக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது இந்த நாளை பொறுத்த முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையுமே நீங்க பிளான் பண்ண காரியத்தை வெளியே சொல்லாமல் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் வெங்கு நிறம் சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைக்கள் கண்டிப்பா அப்பா அம்மா கூட கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு எண்ணங்கள் நல்லா இருந்தாலும் செயல்படுத்துல கொஞ்சம் லேட் ஆகலாம் சில பேருக்கு மட்டும் இன்றைய நாள் வந்து வேச்சு மொழி மனிதர்கள் மூலியமா ஆதாயங்கள் கொடுக்கலாம் தாயாரோட ஹெல்த்ல மட்டும் லைட்டா டிஸ்டர்பன்ஸ் ஏதாவது மன வருத்தம் அந்த மாதிரி உங்களுக்கு மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும் மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒண்ணு இல்லை நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் தெரியுமா இருக்கலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அச்சுதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான நிறம் பிங்கு நிறம் கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் தாராளமா வந்து சேரும் என்ன விஷயத்துக்கு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா அந்த விஷயம் தாராளமா நடக்கும் ஒரே விஷயத்த ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணும் பொழுது இந்த விஷயம் நடக்குமா நடக்காதுங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும் அவ்வளவுதான் இந்த நாள் கண்டிப்பா ஏற்றத்தை கொடுக்கும் மறைமுகமான ஆதாயங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் உட்காந்து பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா முடிச்சிடலாம் அவ்வளவுதான் மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது வழிவா ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் மஞ்சள் துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே லாபம் எல்லாத்திலயுமே சந்தோஷம் வெட்டு போயிருக்கக்கூடிய பல நண்பர்கள் ஒன்னும் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தேவையில்லாத சங்கோஜம் தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க வேற்று மொழி பேசக்கூடிய அல்லது வேறு ஜாதியினர் அவர்கள் மூலியமா அன்றைய நாள் மிகப்பெரிய ஒரு சக்சஸ பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ஆரஞ்சனம் வர்ஷக ராசி அது வர்ஷக லக்னம் சாரத நபர்களுக்கு எல்லாத்திலுமே வெற்றி மேன்மை நிறைய லாபங்கள் கொடுக்கக்கூடிய நாள் முக்கியமான விஷயம் எது இருந்தாலும் சரி அது நமக்கு சாதகமாக நடக்கணும்னு ரொம்ப முராடி முடிக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க அது கண்டிப்பாக முடியும் அதில் பாதிப்பு கிடையாது அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வேலைகளில் நீங்கள் ரொம்ப கெட்டிக்கார்தான் இருப்பீங்க சின்ன தப்பு யார் பண்ணாலும் உடனே கண்டுபிடிச்சா செயல் செய்யணுங்களை ரொம்ப கிளியரா இருப்பீங்க அதே மாதிரி லக்னம் அல்லது ராசியிலயே உதன் திக்பலம் பெற்றிருக்கு அதுவே பெரிய அதிர்ஷ்டம் தான் அதனால நிறைய ஏற்றங்களை கொடுக்கும் முக்கியமா ஒரு சில பேருக்கு மட்டும் லைட்டா ஸ்கின் உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும் பெருசா நெகட்டிவ் மாதிரி பூவனாக தனுசு ராசியில தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுக்கிற காரியங்கள்ல கொஞ்சம் லேட்டா நடக்கும் இல்ல தள்ளி நடக்கும் அவ்வளவுதான் இந்த காரியமே நடக்காது வேலையே போச்சு அப்படின்னு எல்லாம் சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல வாகியஸ்தானத்துல பொதுவா அதுவும் பாக்யாதிபதியுடைய வீட்டுல பாக்யாதிபதி லக்னத்துல பாக்யஸ்தானத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது எடுக்கிற முயற்சிகள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கலாம் சனியுடைய பிடியில் உட்கார்ந்துருக்கு சந்திரன் ரெண்டு காலம் பொறுத்த வரைக்கும் தாயார் வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் எடுக்கிற காரியங்கள்ல சின்ன சின்ன தடைகள் அதுக்கப்புறம் நிகழ்ச்சி ஆகும் மற்றபடி ஒரு பெரிய நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒண்ணுது தெரியுமா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் மகர ராசியல் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமாதி பத்தி லக்னத்துல உட்கார்ந்து இருக்காரு அதனால பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் வந்து சும்மா பேசும் பொழுதே நடந்து கொண்டு அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் ரெண்டாவது இன்றைய நாள் முக்கியமான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரி தடைப்பட்டு நடக்கிற மாதிரி ஏற்படும் அவ்வளவுதான் ஆனா எந்த விஷயத்திலையுமே சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் நடக்காதோ அப்படின்னு எண்ணம் மட்டும் கொடுக்கும் மெயினா பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும் பெண்கள் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் எதிர்பாராத செலவுகள் சில பேருக்கு குழந்தைகளோட ஹெல்த்ல பிரச்சனை ஆகியன்னு சொல்லி லைட்டா சங்கடங்கள் கொடுக்கும் அவ்வளவுதான் மற்றபடி பெரிய நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒண்ணுல்ல எல்லாமே நல்லபடியா நடக்கும் நினைச்சீங்கன்னா நடந்துரும் அவ்வளவுதான் ரங்கநாயக்கி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியா கிரே நிறம் கும்ப ராசியில கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் ஏற்படும் ஒரு சில பேர் வேணும்னே நம்மளை டென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும் இல்ல நம்ம அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்காம இருக்கிற மாதிரி இருக்கும் பொதுவாக இருக்கா வேற்று மொழி மனிதர்கள் மூலயமா சின்ன சின்ன பிரஷர் டென்ஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள உள்ள போகாதீங்க அந்த தப்பான ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இந்த பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கத்திரிக்காய் சாப்பிடாம இருந்தாவே பல வருஷம் சால்வாயிட நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் நிறம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி லக்னத்திலேயே ராகு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் முக்கியமான வயிறு உபாதைகள்லாம் என்ற நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ரெண்டாவது பவுல் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு பணம் வரலைன்னா இந்த நாள் தாராளமா வரும் ஆனா பிச்சு பிச்சு வரும் ஒரு விஷயத்து கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டை உடனே பண்ண முடியாது தள்ளி தள்ளி போய் தான் பண்ற மாதிரி வரும் ஆனா கண்டிப்பா நடக்கும் மருத்துவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள் கவனமா இருக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான பிங்கு இன்றை மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி